ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் பணியாரம் எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாழைப்பழம் சேர்க்காம தேங்காய் பால் சேர்த்து செய்யக்கூடிய இந்த பணியாரம் சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது கேக்கு மாதிரியான ஒரு சுவையிலையும் அதே மாதிரி வாசனையிலையும் கேக்கு மாதிரியே இருக்கும். அதனால பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அருமையான பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் வறுக்காத ரவை பாக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணோன்னா நல்லா க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு ரவை எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கணும். முக்கால் கப் தேங்காய் பால், திக்கான பால், முதல் பால் எடுப்போம் இல்லையா, அதில் முக்கால் கப் சேர்த்துக்கணும். வாசனைக்காக ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் பீஸ், ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நான் சேர்க்குற நாட்டு சர்க்கரை சுத்தமாக இருக்கும், மண் தூசிலாம் இருக்காது. அதனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் தூசி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கரைச்சிட்டு ஹீட் பண்ணி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு க்ளோஸ் பண்ணி அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுக்கணும். ஊறின பிறகு இதை லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால தான் நம்ம மிக்சி ஜாரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இதை. இன்றைக்கி புது பணியாரக்கல்ல தான் பணியாரம் செய்ய போகிறேன். பிஜியான் பிராண்ட் வாங்கியிருக்கேன். நல்ல வெயிட்டாக இருந்தது இது, க்யூட்டாகவும் இருந்துச்சு, கரெக்டான சைஸில். நான் பிராண்டில் கூட இருந்தது, பட் இதை விட டபுள் the வெயிட்னு சொல்லணும். அது ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. இதுவே வெயிட்டாக தான் இருக்குது, இதை விட அது பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. அதனால் இதுவே நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி இது கேஸ்ட் அயர்ன். கேஸ்ட் அயர்ன் எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பீங்க, கடாயெல்லாம் கூட பேன் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி தான் இதுவும் மெயின்டைன் பண்ணணும். அதாவது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் வச்சு ஊரெல்லாம் வைக்காமல் எப்போ வாஷ் பண்ணுறோமோ, ஹீட் ஆறின பிறகு எப்போ வாஷ் பண்ணுறோமோ அப்போ வந்து நம்ம ஜென்டிலாக ஒரு கிளாத்தை வச்சு ஒரு சோப் வாட்டரை வச்சு வா வாஷ் பண்ணி உடனடியாக காய வச்சு ஆயில் அப்ளை பண்ணி வச்சிடணும். திரும்பவும் அடுத்த நாள் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச பிறகு ஆயில் தடவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் மாவு ஊறின பிறகு கொஞ்சம் திக்காக இருக்குது. இதை லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கிரைண்ட் பண்ணுறதுனால மாவு நல்லா ஈவனாக பதமாக இருக்கும். இந்த மாதிரி மாவு நல்லா தலை தலைன்னு ஃப்ரீ ஃபால் ஆகிற மாதிரி தலை தலைன்னு இருக்கணும். தலை தலைன்னு இருந்தாலுமே நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்பொழுதும் ஒரு சாஃப்டாக இருக்கணும். கைக்கு கனமாக இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உடனடியாக செய்கிறதுனால இது கொஞ்சமாக யூஸ் பண்ணுறோம். பட் நீங்கள் ஒரு ஒன் ஹவர் மாவு ஊற வச்சு நல்லா புளிக்க வச்சு செய்கிறதா இருந்தால் நீங்கள் அதை சேர்க்க வேண்டாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல் வச்சாச்சு. அதில் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட் பணியாரம் அப்படின்றதுனால ஆயில் சேர்க்காம நெய் சேர்த்து செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். ஸோ நெய் சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் ஃபில் பண்ணிக்கணும். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கணும். எக்ஸாக்டாக பணியாரம் மாதிரி வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு மாவு சேர்த்தா போதும். சப்போஸ் நீங்கள் பப்ஸ் மாதிரி நல்லா பெருசாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக மாவு சேர்த்துக்கணும். குழியை தாண்டியும் நம்ம மாவு சேர்க்கும் பொழுது இந்த மாதிரி பெருசாக சேர்க்கும் பொழுது பப்ஸ் மாதிரி ஷேப்பில் நல்லா பெருசாக வரும். நான் இன்றைக்கி எல்லாமே பப்ஸ் மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அதனால் ஃபுல்லாக நிறைய ஃபில் பண்ணிக்கிறேன் மாவு. நீங்கள் பணியாரம் மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. அல்லது இதே மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க மாவு. இதே மாதிரி மாவு கல்ல சேர்த்த உடனே சூடு ஏற ஆரம்பித்த உடனே நல்ல வாசனை, தேங்காய் பால் ஸ்வீட் சேர்ந்து செம்மையான ஒரு வாசனையாக இருக்குது. இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் துருவல் அல்லது தேங்காய் பீஸ் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மாவு சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராஸ்லாம் சைடில் விழுந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஹீட்டான பிறகு நம்ம அதை ரிமூவ் பண்ணிடலாம். சின்ன பசங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்யும்பொழுது இதோட நட்ஸு கூட நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேஸ்ட் அயர்ன் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் நான்ஸ்டிக் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அத் அதே மாதிரியே இதில் வந்துட்டு நல்லா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. கேஸ்ட் அயர்ன் பழகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்பொழுதே நல்லா வருது. நல்லா சூடு ஏறி வேக ஆரம்பித்த பிறகு இந்த மாதிரி இருக்கிற எக்ஸ்ட்ராஸ்லாம் ஃபோக் ஸ்பூன் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதனால் நல்லா ஷேப்பாக கிடைக்கும் பணியாரம். இப்போ தான் இந்த கடாய் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் முன்னாடியே ஒரு பீஸை பெரட்டி விட்டு பார்க்கலாம், திருப்பி விட்டு பார்க்கலாம். அது சப்போஸ் ஒட்டுதா எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து இன்னும் ரெடி ஆகலை, இருந்தாலுமே நான் வந்து பெரட்டி விட்டு பார்த்துக்கிறேன். நல்லா க்ளீனாக தான் இருக்குது, எதுவும் ஒட்டலை. அதனால் மற்ற பீசஸ்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதை மட்டும் நம்ம அப்படியே ஷேப் பண்ணி விட்டுக்கலாம். ஓரங்கள் சிவந்து கொஞ்சம் உப்பி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம லைட்டாக மூவ் பண்ணி விட்டு பார்க்கலாம். எந்த பீஸ் மூவ் ஆகுதோ ஈஸியாக அந்த பீஸை நீங்கள் வந்து இதே மாதிரி திருப்பி விடுங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நெய் போதுமான அளவு சேர்த்து குக் பண்ணால் தான் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், குக்காயும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெய் இல்லாத இடத்துல காந்த ஆரம்பிச்சிரும், ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் ஈவனாக நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம்.
இது பணியாரம் மாதிரி குட்டியாக ஊற்றுனது, அழகாக பணியாரம் மாதிரி வந்திருக்கு. இது பப்ஸு மாதிரி நம்ம பெருசாக ஊற்றினது, இதுவும் சூப்பராக வந்திருக்கு, ஸ்வீட் பப்ஸ் மாதிரி. இது மாதிரி சூப்பர் சூப்பரான ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.